அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் எஜே ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். அஜீரணத்தினால் ஏற்படக்கூடிய வயிற்றுப்போக்கு, இது நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இதை கிராஸ் பண்ணி நம்ம வந்திருப்போம். இதுக்கு ஒரு அற்புதமான சித்த மருந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தயிர் சுண்டி சூரணம். இந்த தயிர் சுண்டி சூரணம் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்த ஆயுர்வேத மருத்துவர் மற்றும் மெடிக்கல் ஷாப்பில் போய் நீங்கள் வாங்கலாம். மருத்துவர்கிட்ட கன்சல்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த தயிர் சுண்டி சூரணம் எதுக்கு பயன்படுது அப்படின்னா, ஒரு அக்யூட் டயரியா ஆகுது, குறிப்பாக இன்டைஜஷனால் வருது அப்படின்னா அந்த வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு அருமையான ஒரு மருந்துன்னு பார்த்தீங்கன்னா தயிர் சுண்டி சூரணம் தான். இது அரசு சித்த மருத்துவமனையில் கிடைக்கும். ப்ளஸ் வெளியிலையும் நீங்கள் ஒரு ஆயுஷ் டாக்டர் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். எதுக்காக இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இயல்பு வாழ்க்கையில் நம்ம சாப்பிட்ற இடங்கள்ல ஏதாவது சேராமல் சாப்பிட்றது, இல்லது சரியானபடிக்கு டைஜஸ்ட் ஆகாமல் அந்த அன்டைஜஸ்டட் ஃபுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மோஷன் போயிட்டே இருக்கிறது, ரொம்ப அதிகமான கார உணவு விருந்தில் சாப்பிட்டுட்டு சேராமல் போகிறது, இந்த மாதிரி காரணிகள் ஏதாவது ஒரு 4 பேர் இருக்கிற ஒரு ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நபருக்கு அப்பப்போ இது வந்துட்டு இருக்கும். இதுக்கு இந்த தயிர் சுண்டி சூரணம் வீட்டில் வாங்கி நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ ஒரு லோக்கல் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இந்த தயிர் சுண்டி சூரணம் அப்படிங்கிறது புளித்த தயிரில் சுக்கு, இந்துப்பு மற்றும் ஒரு சில மற்ற பொருட்களும் சேர்ந்து ப்ரிப்பேர் ஆகக்கூடிய ஒரு அருமையான ஒரு கிளாசிக்கல் ப்ரிப்பரேஷன். அது இது குடலோட மொட்டிலிட்டியை ஸ்லோ டவுன் பண்ணுது. நம்மளுடைய இன்டெஸ்டைன் வந்து வேகமாக அனாவசியமாக துடிக்காமல் ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்கும், ரெண்டாவது இந்த அஜீரணமான பொருட்கள் எது இருக்கோ அதை ஜீரணத்தை மேம்படுத்தி அந்த அஜீரணத்தினால் ஏற்படக்கூடிய வயிற்றுப்போக்கை நிறுத்துறதுக்கு பயன்படுது. இந்த தயிர் சுண்டி சூர்ணம் சாப்பிடும்போது ஒரு முக்கியமான உணவை பற்றியும் என்ன அப்படின்னா, 5 நாட்களுக்கு கண்டிப்பாக புளி தவிர்க்கணும். புளித்த உணவுகள் எதுவும் எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த சூரணத்திலே புளித்த தயிர்னால் உருவான ஒரு மருந்து தான். எனவே புளியை நிப்பாட்டுறது நல்லது. இன்னும் அதிகமான புளிப்புத்தன்மை ஏற்படாமல் இருக்கிறதுக்காக புளிப்பு மற்றும் அசைவம் தவிர்த்துட்டு தயிர் சுண்டி சூரணம் ஒரு மினிமம் 2 to 3 days R உங்களோட வயிற்றுப்போக்கு நிற்கிற வரைக்கும் இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ஆல்ரெடி எனக்கு ஐபிஎஸ் இருக்குது, எனக்கு கண்ட்ரோலில் இருக்குது, அப்பப்போ எனக்கு வருது அப்படின்னாலும் சுண்டை வற்றல் சூரணம் அல்லது தயிர் சுண்டி சூரணம் நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். அதே போல் இந்த மாதிரி அக்யூட் டயரியல் டிசீஸில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஹைட்ரேஷன். டீஹைட்ரேட் ஆகும், நிறைய நிறைய நீர் இழப்பு ஏற்படும். இது அப்பப்போ நம்ம ரீஹைட்ரேஷன் நம்ம பண்ணணும். எனவே தயிர் சுண்டி சூரணம் ஒரு 3 வேளை எடுத்துக்கிறோம் அப்படின்னா சூரணமாக தான் இருக்கும், வெந்நீரில் கலந்து எடுத்துக்கலாம். ஒரு உங்கள் 3 விரல்களில் எடுத்தால் எவ்வளோ சூரணம் வருமே அந்த அளவுக்கு சூரணம் எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கலந்து 3 வேளையும் எடுத்துட்டு வரலாம். எனவே இந்த நீரிழப்பு தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னா, இளநீர், மோர், பழச்சாறு ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அல்லது ஒரு ஒரு முறை நீங்கள் வந்து மலம் கழித்த பிறகும் வந்து ஒரு 100 மில்லி அளவிற்கு ஏதாவது ஒரு பானம் குடிக்கிறது நல்லது.
இது உங்களை வந்து ஹைட்ரேட்டாக வச்சுக்கும். இது தெரியாமல் நிறைய பேர் ஒரு நாளைக்கு 10-15 டைம் டயரியா போயிட்டு இருக்கோம். ஆனால் எந்த இன்டேக் எடுத்துக்காமல் இருந்து ரொம்ப ஷாக் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு அல்லது ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டீஹைட்ரேஷன் ஸ்டேஜுக்கு போகிறத நம்ம பார்க்க முடியும். இதை தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் கூட என்னதான் போனாலும் மீண்டும் மீண்டும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது மிக மிக முக்கியம். இந்த அக்யூட் டயரியாவில் குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 7 வயதுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு 2 விரல்கள் உள்ள அளவுக்கு, 2 விரல்ல எடுத்தால் எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு எடுத்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி 3 வேளை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுதும் நீங்கள் டீஹைட்ரேஷன் ஆகாமல் மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு நீர் சத்து உள்ள ஆகாரங்களை கொடுத்துட்டே இதை நீங்கள் பராமரிப்பில் வச்சுக்கணும். அதிகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்போ உங்களோட டாக்டர் கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணணும். இது இப்படி ஒரு மருந்து இருக்குது, உங்கள் லோக்கலில் இருக்கிற சித்தாயுர்வேத டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை இதை பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு பதிவில் ஒரு மருந்தை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.